எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடியது வசியத்தை பற்றி தான். அதுவும் அட்டகர்மங்களிலே 8 வேலைகளுக்கும் உரித்தான ஒரே ஒரு சீக்கிரட்டான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வசியம் பண்ணாலும் சரி, மோகனம் பண்ணாலும் சரி, வேதனம் பண்ணாலும் சரி, ஆக்ரோஷனம், உச்சாரணம், வித்வேஷனம், மாரணம், அந்த மாதிரி நீங்கள் 8 வேலைகளில் எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த ஒரு மெத்தடை பயன்படுத்தி உங்களால் செய்ய முடியும். கண்டிப்பாக செய்ய முடியும். அதே நேரத்தில் பணப்பிரச்சனையை தீர்க்க முடியும். இழந்த சொத்துக்கள், பொருட்கள், உறவுகளில் வந்து நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அவர்கள் திரும்பவும் நம்மளுடைய பிரியத்துக்கு வர வேண்டும் அப்படிங்கிறவங்களும் இதை நீங்கள் செய்யலாம். அதாவது இந்த ஒரு மெத்தடை வந்து நிறைய பேர் வந்து செஞ்சு பார்த்துட்டு பலனடைஞ்சிருக்கிறாங்க. பலனடைஞ்சு இன்று வந்து அவர்களை விட்டு பிரிந்து போன உறவுகளை மீண்டும் அவர்கள் இணைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி நிறைய பொருளாதார கஷ்டங்கள்ல இருந்து அவர்கள் விடுபட்டு இன்று கஷ்டமில்லாத சுகவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இது எல்லாமே இந்த ஒரு விஷயத்துல கண்டிப்பா நடக்கும். குபேர பகவான் தெய்வங்கள்ல நம்மளுடைய இந்து சமயத்துப்படி நான் சொல்றேன், இந்து சாஸ்திரத்துல ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை பிரிச்சு சொன்னாங்க. அதாவது இறைவன் ஒருவன் தான், இறைவன் ஒருவன். ஆனா அந்த இறைவனினுடைய வேலைகளை செய்வதற்கு ஒவ்வொரு ரூபங்களை பிரித்து சொன்னாங்க. இப்ப கல்வினா சரஸ்வதி, செல்வன்னா லக்ஷ்மி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீரம், விவேகம், ஆற்றல், சிறப்பான அறிவுக்கூர்மை, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்தி. இந்த மாதிரியான விஷயங்களை பிரித்து சொன்னாங்க. அதில் உபதெய்வங்கள் என்றும் சில தெய்வங்கள் வந்தது. அந்த தெய்வத்துக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி, இப்போ நாம் எப்படி அரசர், அமைச்சர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி லக்ஷ்மி தேவி செல்வங்களுக்கெல்லாம் அதிபதி. லக்ஷ்மி தேவிக்கு அந்த செல்வத்தை கொடுத்தது யாரு அப்படின்னா சொரண ஆக்ருஷ்ண பைரவர். பைரவரினுடைய 64 வடிவங்கள்ல வலிமை வாய்ந்த வடிவம் என்று சொல்லக்கூடிய பைரவ வடிவத்துல ஒரு சிறப்பான அவதாரமான சொரணாகிருஷ்ண அவதாரத்தில் சொரணாகிருஷ்ண பகவான் லக்ஷ்மி தேவிக்கு செல்வங்களை எல்லாத்தையும் இந்த உலக மக்களுக்கு கொடு, உலக மக்களை சேமமா வச்சுக்கோ அப்படின்னுட்டு செல்வங்கள் எல்லாமே கொடுக்கறாங்க. அந்த செல்வத்தை பாதுகாக்கிற பிரதிநிதி வேணும் இல்லையா?
இப்போ லக்ஷ்மி கிட்ட செல்வம் இருக்கு, அதை பாதுகாக்கணும் இல்லையா? அதுக்காக குபேர பகவானானவர் இருக்கிறார். ஸோ நம்ம குபேரரை வணங்கும் போது, இப்போ வந்து யமதர்மரை வணங்கும் போது சித்திரகுப்தரையும் வணங்குறோம். இப்போ சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தரையும் நம்ம வணங்குறோம் இல்லையா? அது மாதிரி குபேரரை வணங்கும் போது லக்ஷ்மியின் அருளும் நமக்கு தாராளமாக கிடைத்து விடுகிறது. குபேரர் வசியத்திற்கும் கடவுளாக வருகிறார். இது பல பேருக்கு தெரியாது. மாந்திரீகத்துல ஒவ்வொரு தெய்வங்கள் சாந்த ரூபமா இருப்பாங்க. ஆனா இவங்க வந்து இவ்வளவு வேலைகளுக்கு பயன்படுறாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியப்படும். இப்போ மாதங்கினி அப்படிங்கிற ஒரு சுவாமி இருக்கும். நீங்க சர்ச் கூட பண்ணி பார்க்கலாம். மாதங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வம் தேவி பராசக்தியினுடைய வடிவங்கள்ல ரொம்ப ரொம்ப உக்கிரமான ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லலாம். காளி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, அது மாதிரி இந்த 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 மாதங்கி தேவி அப்படிங்கிறது. இந்த மாதங்கி தேவி யாரோட வடிவம்னா சரஸ்வதி தேவியோட வடிவம். நீங்க நம்பவே மாட்டீங்க. ரொம்ப உக்கிர ரூபமா இந்த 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 மாதங்கி தேவி. ஸோ தெய்வங்கள் வெவ்வேறு வேலைகளுக்கும் யூஸ் ஆவாங்க. ஸோ இந்த குபேர பகவான் பார்த்தீங்கன்னா வசிய வேலைகளுக்கும் யூஸ் ஆகிறாரு. பண வசியம், நபர்களை வசியம் செய்ய, நம்மை விட்டு பிரிந்து போனவர்கள், நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறவங்கிறவங்க அப்படின்ட்டு எல்லாரையுமே நம்மளுக்கு வசியம் செய்யறதுக்கு குபேர பகவான் வந்து அருள் காட்டுறாரு. அதாவது குபேர பகவான் ஈசனிடமே வரம் வாங்கியவர். குபேர பகவான் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே இழந்து போறார். நாடு, நகரம், சொத்து, பொருட்கள் எல்லாமே இழந்து போறார். ஸோ அந்த விரக்தியில குபேர பகவான் என்ன பண்றாரு, சிவனை நோக்கி கடுமையா தவம் பண்றார். இந்த சிவபெருமான் வந்து காட்சி அளித்து அவர் வந்து கேட்கிறார், என்ன வேணும் அப்படின்னுட்டு. இது மாதிரி என்னுடைய சொத்துக்கள் எல்லாமே போயிருச்சு, நான் இழந்த செல்வத்தை மறுபடியும் பெற வேண்டும் அப்படின்னு ஒண்ணு சிவபெருமான் ஒரு வரத்தை கொடுக்கிறார். ஒரு செடியை கொடுக்கிறார். இந்த செடியை கொண்டு போய் வீட்டில் நட்டு வச்சு வள, அப்புறம் பாருன்ட்டு குபேர பகவானும் வீட்டுக்கு கொண்டு போய் அந்த செடியை நட்டு வச்சு வளர்க்குறாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் செடி. இந்த இந்த மலை நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெல்லிக்காய் பெரிய பெரிய சைஸ்ல இருக்கும், அதான் மலை நெல்லி அப்படின்ட்டு. இந்த செடி வளருது, காய்ச்சி குலுங்குது. இது காய்க்க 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 ஒரு இடத்துல செல்வங்கள் அப்படியே அதிகப்படியா சேருது. அதன் பொருட்டே லக்ஷ்மி தேவியின் செல்வத்தின் பாதுகாவலராக இவர் மாறுகிறார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சிவபெருமான் கொடுத்த வரம் தான் இந்த நெல்லிக்கனி மரம். ஸோ நாமளும் நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு நெல்லிக்கனி மரத்தை நட்டு வச்சு வளர்த்தோம்னா வசியம் ஏற்படும். வியாழக்கிழமை தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கு தீப ஆராதனைகள் காட்டி கும்பிடணும். இந்த நெல்லிக்கனிலே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. சின்ன நெல்லிக்காய் இருக்குது, பெரிய நெல்லிக்காய் இருக்குது. நான் சொல்கிறது பெரிய நெல்லிக்காய், மலை நெல்லின்னு நம்ம ஊரில் அதுக்கு பேர் உண்டு. அந்த நெல்லிக்காயை நட்டு வச்சு நாம் வேண்டிக்கணும். நெல்லிக்கனியில், அதாவது நெல்லி மரத்திலையும் நெல்லிக்கனியிலும் லக்ஷ்மி வாசம் செய்கிறாள். தினம் ஒரு நெல்லிக்கனியை பறித்து காலையில் குளித்து முடித்து ப்ரஷ் பண்ணிட்டு குளித்து முடித்துட்டு சுவாமியை வணங்கிட்டு ஒரு நெல்லிக்கனியை எடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ இதை வந்து ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். தொழிலுக்காக பயன்படுத்தலாம். எனக்கு தொழில் இன்னைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு பயன்படுத்தலாம். அல்லது பணம் சேரணும்னு நினச்சி பயன்படுத்தலாம். ரெண்டாவது, விரும்பியவர்கள் எங்களிடம் வர வேண்டும், என்னிடம் வர வேண்டும். எனக்கு அந்த நபரை ரொம்ப ரொம்ப இஷ்டம், அவர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறார், அவர் வந்து என்ன வெறுக்கிறார், அவருடைய வெறுப்பை நீக்கு, அவரை என்னிடத்தில் மறுபடியும் கொண்டு வந்து சேர் அப்படின்னுட்டு மனசார வேண்டிட்டு அந்த நெல்லிக்கனியை கடிக்க வேண்டும். நெல்லிக்கனியில் அறுசுவை இருக்கிறது. பொதுவாக மாந்திரீகத்திலே மந்திரத்தை ஜபம் செய்த பிறகு ஒரு நெல்லிக்கனியை சாப்பிடுங்கள் என்று சொல்லுவோம். ஏன்னா நெல்லிக்கனியை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மந்திர சக்தி அபரிவிதமாக பெருகும். ஸோ நாம் ஒரு விஷயத்த மனதில் டீப்பாக ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் டீப்பாக மனசில் நினச்சிட்டு ஒரு நெல்லிக்கனியை கடித்து உள்ளுக்கு சாப்பிடும்போது அந்த நினைத்தது நினைத்தபடியே நிறைவேறுங்கிறதுல ஐயமில்லை. இதை தொடர்ந்து நீங்கள் செய்யணும். ஒரு நாள் நான் செஞ்சேங்க நடக்கலன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து அட்லீஸ்ட் ஒரு 11 நாளாவது கண்டினியூஸாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாலும் 100%ங்க, 100%ங்கிறது 200% கூட நான் வந்து உத்தரவாதமே கொடுப்பேன். உங்களுக்கு பணம் விஷயத்துல பிரச்சனை இருந்தாலும் அதுவும் தீரும். விரும்பிய நபர்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர்கள் உங்களிடம் வந்து சேரக்கூடிய அதிசயமும் நிகழுவதை உங்களால் கண்டிப்பாலும் பார்க்க முடியும். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், பயன் அடையுங்க. நன்றி, வணக்கம்.